என்ன சொல்றாங்கன்னா தம்பி, லர்ஃபு மக்கான் லர்ஃபு ஜமான் ரெண்டு இருக்கு. லர்ஃபு ஜமான் அது முபகமா இருந்தாலும் முகத்தஸா இருந்தாலும் அது நசபு பெறும். லர்ஃபு ஜமான்
முபகமா இருந்தாலும் முக்தஸா இருந்தாலும்
முபகமா இருந்தாலும் முக்தஸா இருந்தாலும் நஸ்பு பெறும்.
முபகம்னா மூடலா இருக்குது, முகத்தஸு குறிப்பா இருக்குது.
குறிப்பா இருக்குது.
ரெண்டு நேரத்திலையும் அந்த லர்ஃபு ஜமான் என்ன செய்யும்? நசபு பெறும், நசபு பெறும். ஆனா லர்ஃபு மக்கான் விளங்குதா? லர்ஃபு மக்கான் முபகமா இருந்தா தான் நசபு பெறும். ஏய், லர்ஃபு மக்கான்
ஆ முபகமா இருந்தா
முபகமா இருந்தாதான் நசபு.
முபகமா இருந்தா தான் நசபு பெறும். அல்லது மஸ்தரிலிருந்து எடுக்கப்பட்ட லர்ஃபும் நசபு பெறும். இதா இப்ப மருமான் இருக்கு, இது ரம்மியிலிருந்து வருது.
ஆமா, அது
அப்ப லர்பு மக்கான் நசவு பெற வேண்டும் என்றால் ரெண்டு தான் நசவு பெறும். ஒன்னே உபகமா இருக்கணும்,
அது முபகமா இருக்கணும்,
அல்லது மஸ்தர்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கணும்.
மஸ்தர்ல இருந்து எடுக்கப்படும்.
சிலவங்க ஃபேல்ல இருந்துன்னு சொல்றாங்க, சிலவங்க என்ன சொல்றாங்க,
ஃபேல்ல இருந்து
ஃபேல்ல இருந்து
ஃபேல்ல இருந்து எடுக்கப்படலையே, இதுல இருந்து எடுக்கப்படுது.
மஸ்தர்ல இருந்து
முதல்ல இருந்து
மஸ்தர் தான் அசல். மஸ்தர்னாலே உருவாகின்ற இடம் தான் அர்த்தம். பஸ்ராவாசிகள்லாம் மஸ்தர்ல இருந்தா எல்லா வாக்கியங்களும் எடுக்கப்படுதுங்கிறாங்க. ரைட்டா? ரம்மியிலிருந்து மருமான் வருது, அது நசவு பெறும்.
வரும்.
விளங்குதா? எழுதுனப்பா எப்படி?
மருமா இருந்து
ஜுலூசில இருந்து மஜ்லிஸ் வருது. ஜுலூசில இருந்து ஜலச எஜ்லிசு ஜுலூசன் தானே,
மஜ்லிஸ்
ஆமா, அது
அந்த ஜுலூஸ்ல இருந்தா மஜ்லிஸ்ன்னு வருது.
ஆமா
ரைட்டா? இப்படி ரம்மியிலிருந்து வந்திருக்கணும், அல்லது ஜுலூஸ் என்ற மஸ்ஜிதிலிருந்து வந்திருக்கணும். அப்பதான் லர்பு மக்கான் என்ன செய்யும்? நசவு பெறும். ரைட்டா?
ஆ
லர்பு மக்கான் நசவு பெறணும்னா
ரெண்டு.
ஒன்று மஸ்தர்லேருந்து வந்திருக்கணும்.
எழினி நாதிமு பில் பைத்தைனி தாலியைனி, வர இருக்கிற ரெண்டு பைத்திலே நாதிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி நாடுகிறார்கள். அன்ன இஸ்ம ஜமான், இஸ்ம ஜமான் ஆகிறது யக்பலு நஸ்ப, நஸ்பை ஏற்றுக்கொள்ளும்.
ஆமாம்,
அலல் லர்ஃபியத்தி, லர்ஃபியத்தின் பிரகாரம் லர்ஃபு ஜமான் நஸ்பை என்று கொள்ளும். முபஹமன் கான அவ முக்தசன், அது முபகமா இருந்தாலும் சரிதான், முக்தஸா இருந்தாலும் சரிதான், லர்ஃபியத்தின் பிரகாரம் லர்ஃபு ஜமான் நஸ்பை என்று கொள்ளும்.
வ அம்மா இஸ்முல் மக்கான், இஸ்முல் மக்கான் ஆகிறது பலா இக்பலு நஸ்ப மின்ஹு, அந்த லர்ஃபிலிருந்தும் இந்த லர்ஃபு மக்கான் நஸ்பை ஏந்து கொள்ளாது. இல்லா நவானி, ரெண்டு வகையை தவிர ஏற்றுக்கொள்ளாது. ரெண்டு வகை தான் ஏற்றுக்கொள்ளும். அஹதுஹா அஹதுஹுமா, ரெண்டில் ஒன்று அல் முபுகமு முபுகமா இருக்கும். வசானி ரெண்டாவது மாசீகமில் மஸ்தர், மஸ்தரிலிருந்து எடுக்கப்பட்டதாக வித்தியாசம் இதான் கேட்டேன், இதுதான் கரெக்ட். மஸ்தரிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். எல்லா வாக்கியங்களும் எங்க இருந்தா வருது? மஸ்தர்ல இருந்தா வருது.
மஸ்தர்ல இருந்தா
மஸ்தர்லிருந்து எடுக்கப்பட்டதா இருக்கும். கால முசனிபுரம் சொல்றாங்க, குல்லு வக்கத்தின் எல்லா லர்பு ஜமானும் காபிலும் தாக்க இந்த நஸ்பை ஏந்து கொள்ளும். குல்லு வக்கத்தின் எல்லா லர்பு ஜமானும் காபிலும் தாக்க அந்த நஸ்பை ஏந்து கொள்ளும். ஆனால் மமா இக்பலுகு, அந்த நஸ்பை ஏந்து கொள்ளாது. அல் மக்கானு லர்பு மக்கான் நஸ்பை ஏந்து கொள்ளாது. இல்லா முபுகமன், முபுகமை தவிர நஸ்பை என்ன செய்யாதே.
ஏந்து கொள்ள.
மமா இக்பலுகு, அந்த நஸ்பை ஏந்து கொள்ளாது. அல் மக்கான் லர்பு மக்கான் நஸ்பை ஏந்து கொள்ளாது. இல்லா முபுகமன், முபுகமா இருந்தாலே தவிர. முபுகமா இருந்தா தான் லர்பு மக்கான் என்ன செய்யும்?
மக்கான் வந்து ஏற்றுக்கொள்ளும்.
நஸ்பை ஏந்து கொள்ளும்.
ஏற்றுக்கொள்ளும்.
உதாரணமா நஹவு ஜிஹாத்தி சித்தி, ஆறு திசைகளைப் போல. ஃபௌக்கு தஹத்து,
ஆ
ஃபௌக்கு தஹத்து, யமீனு ஷிமாலு
ஆமாம்
அமாமு வரா, ஜிஹாத்து சித்து ஆறு திசைகள் வாங்க.
அமாமு வரா.
மேலே கீழே, வலது பக்கம் இடது பக்கம், முன்னால் பின்னால், ஜிஹாத்து சித்து.
முன்னால பின்னால.
விளங்குதா? விளங்குதப்பா? இது முபுகமாக தானே இருக்கே. எங்க இருந்து மேலே எங்க இருந்து கீழே எல்லாம் தெரியல. வலது இடதுன்னு இருக்கு, அதே முபுகம் தான். ம் முன்னால் பின்னால், எதுக்கு முன்னால் எதுக்கு பின்னால்லாம் தெரியல. ம் அதே ஜியாத்து சித்து புள்ள என்னதுதான்? முபுகம் தான். ஜியாத்து சித்து புள்ள என்னதுதான்?
முபம் தான்.
அந்த முபுகமுக்கு உதாரணம் நஹு ஜிஹாத்தி, நஹுல் ஜிஹாத்தி. ஜிஹாத்தினா ஜிஹாத்தி சித்தை போல, வல் மகாதீரி இன்னும் அளவுகளை போல. ஒரு பர்சகு ரெண்டு பர்சகு, ஒரு மர்ஹலா ரெண்டு மர்ஹலா, ஒரு பரீது ரெண்டு பரீது.
பர்சக்னா எத்தனை மைல்?
மூணு மைல்.
மூணு மைல். பரீதுனா
பன்னெண்டு மைல்.
பன்னெண்டு மைல்.
பன்னெண்டு மைல்.
மர்ஹலானா
இருபத்தி
இருபத்தி நாலு மைல்.
இருபத்தி நாலு மைல்.
நாலு மைல்.
பரீது என்றால் எத்தனை மைல்?
பன்னெண்டு.
பன்னெண்டு மைல் கொண்டது ஒரு பரீதுங்குவாங்க. இதா சாஃபர அர்பாத்த புரூதீன், நான்கு பரீதுகள் யாத்திரை செய்தால், பயணம் செய்தால் கஸ்ஸர சலாத்த தொழுகையை கஸ்ர் செய்யும்.
தொழுகையை சுருக்கிக் கொள்.
அப்ப நாற்பத்தி எட்டு மைல் நடக்கும். நாலு பரீது நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு இல்லை டீசல் வருது.
நாற்பது.
அப்போ வல் மகாதீரி அளவுகளைப் போல, அளவுகளைப் போல ஜிஹாத்தை சித்தை போல முபகமா இருந்தாலே தவிர லர்பு மக்கான அந்த நசுவை என்ன செஞ்சாது, ஏந்து கொள்ளாது. ஒமா இன்ன ஒன்றை தவிர, இந்த மாவு போட்டு முபகமில் துவைக்கணும். ஒமா இன்ன ஒன்றை தவிர நசுவை ஏந்து கொள்ளாது. சீகமினல் ஃபிஇலி, ஃபேலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதா இது கூபவாசிகள் சிலருடைய கருத்து. இது ஃபேலிலிருந்து வார்த்தைகள் வருது, இல்லை மஸ்திலிருந்து வருதுங்கிறது தான் பசராவாசிகளுடைய கருத்து. பெரும்பான்மையான நவீன்கள் அதில் தான் இருக்காங்க. மஸ்திலிருந்து எல்லா வாக்கியங்களும் வருதுன்னு. சீகமினல் ஃபியால் ஃபேலிலிருந்து எடுக்கப்பட்டதே தவிர லர்பு மக்கானின் நஸ்பை எந்து கொள்ளாது. மஸ்திலிருந்து எடுக்கப்பட்டுங்கிறது தான் கரெக்டான கருத்து. ரைட்டுப்பா? க மருமாவின் ரமா, ரமாவில் இருந்து மருமா என்பதை போல. க மருமா மின் ரமா, ரமா என்ற ஃபேலிருந்து மருமாங்கிறாங்க அவங்க உபவாசிகள் மற்றவங்கெல்லாம்.
ரமா.
சிலருக்கு கம்மியானவங்க தான் அது. ரமாவிலிருந்து மருமாவை போல. பசராவாசிகள்லாம் ரம்மியிலிருந்து மருமாவை போல. ரமா எருமி ரம்யன், ரம்யன் என்ற மஸ்திலிருந்து என்ன செஞ்சு மருமா வந்துச்சு.
ரம்யன்.
மருமா மின் ரமா, ரமாவிலிருந்து மருமாவை போல. எரியும் இடம், ரமானா எரிஞ்சான், மருமானா எரியும் இடம்.
எரியும்.
இது மஸ்திலிருந்து வேலிலிருந்து என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கு மருமா. இது நசவு பெறும். கேட்டுக்கலங்க. அப்ப நறுப்பு ஜமான் உபகமா இருந்தாலும் முக்தசா இருந்தாலும் நசவு பெற்று.
பெரு.
ஆனா லர்பு மக்கான் உபகமா இருந்தா தான் நசவு பெறும்.
ரெண்டு முபஹமதா இருக்கும்.
அல்லது மஸ்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும்.
முஸ்தரா இருக்கும்.
மஸ்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த லர்பு தான் வந்து என்ன செய்யும், நசவு பெறும். சரி, பைத்துக்கு அர்த்தம் வழங்கிருச்சிங்களா? பைத்துக்கு அர்த்தம் விளங்குதா?
விளங்கிருச்சு. ஆ
குல்லு வக்கத்தின் எல்லா லர்பு ஜமானும் காபிலு தாக்க நஸ்ப, அந்த நஸ்பை ஏந்து கொள்ளும். அல்ல லர்பியத்தி, லர்பியத்தின் பிரகாரம் நஸ்பை ஏந்து கொள்ளும். சவாவுன் தாலிக்க இல்லைங்களா? இதில் இந்த நசவு பெறுவதிலே சமமா இருக்கும். உபகமுகு லர்பு ஜமானுடைய உபகமும் முக்தசுகு கொஞ்சம் தள்ளி வந்துடணும்.
ஆ
முக்தசுகு முக்தசும் சமமாகும். கீழே தள்ளி இருக்கா?
அள்ளி
முபுகமுகு லர்பு ஜமானில் உள்ள முபுகமும் மூடலும் முக்தசுகு லர்பு ஜமானில் உள்ள முக்தசும் சமமா இருக்கும். ஆ முக்தசா இருந்தாலும் சரிதான், குறிப்பா இருந்தாலும் சரிதான், முபுகமா இருந்தாலும் சரிதான், எல்லா லர்பு ஜமான் நஸ்பை ஏந்துக்கணும். ரைட்டுப்பா? முபுகம்னா என்ன? முபுகம் முபுகம் என்பது மாதல்ல அலா ஜமானி கைரி மையனின் குறிப்பிடப்படாத ஜமானி மீது அறிவித்து விட்டதா இருக்கும். குறிப்பிடப்படாத காலத்தின் மீது அறிவித்து விட்டதா இருக்கும்.
ஜமான் மீது அறிவிப்பு.
உதாரணமாக கஹீன் என்பதை போல, முத்தத் என்பதை போல, நேரம் காலம், ஈன் நேரம், முத்தத்துனா காலம்.
காலம்.
விளங்குதப்பா? ஈன் என்பதை போல, முத்தத் என்பதை போல. இதெல்லாம் வந்து குறிப்பாவா இருக்கே.
இல்ல
ஆ
இல்ல.
இது நசவு பெறும் நல்பு ஜமான்ல முத்தத்து ஹீன்லாம். முக்தசும் சமமா இருக்கும். இக்திசாசுங்கிறது மூணை கொண்டு ஏற்படுமா? எதை கொண்டலாம்? இலாபத்தை கொண்டு, வஸ்வை கொண்டு, எண்ணிக்கையை கொண்டு ஏற்படும். அஞ்சு நாலு மூணுன்னா என்ன செஞ்சிருது? குறிப்பா இருக்குல்ல.
ஆமா.
ம் விளங்குதுப்பா? வஸ்வை கொண்டு ஏற்படும். யோமன் தவீலன், சிறுத்து யோமன் தவீலன், நீண்ட காலம் நடந்தேன். நீண்ட காலம் யோமன் தவீலன் வஸ்வை கொண்டு, யோமு தவியில வச்சு தக்சீஸ் பட்டுச்சு, நீண்ட நாள்.
நடந்து.
யோமுல் ஜுமாத்தி ஜும்மாவுடைய நாள் இணைஞ்சிருச்சு, இலாபத்தை கொண்டு தக்சீஸ் ஆயிடுச்சு. இதுதானே அதான் சொல்றாங்க. அந்த தக்சீஸ்ங்கிறது முக்தஸ் என்பது பி இலாபத்தின் இலாபத்தை கொண்டா இருக்கும். கை யோமில் ஜுமாத்தி ஜும்மாவுடைய நாள் என்பதை போல. அவுபி வசுவின் வசுவை கொண்டா இருக்கும். இக்திசாஸ் எதை கொண்டு ஏற்படும்?
வஸ்ஃபை கொண்டு
சிறுத்து யோமன் தவீலன், நீண்ட காலம் என்ன செஞ்சேன்?
நடந்த.
நடந்தேன். சிறுத்து யோமன் தவீலன், நீண்ட நாள் நடந்தேன். நீண்ட நாள்.
நடந்தேன்.
இப்போ தவீல் என்பதை கொண்டு யோமன் இணைஞ்சிருச்சு, தக்சீஸ் பண்ணிச்சு.
தக்ஸீஸ் ஆயிடுச்சு.
அவுபி அததி அதை கொண்டாயிருக்கும்.
எண்ணிக்கை கொண்டு.
எண்ணிக்கை கொண்டு.
இந்த தக்சீஸ்ங்கிறது என்னது? எண்ணிக்கையை கொண்டு ஏற்படும்.
எண்ணிக்கை கொண்டு.
சிறுத்து யௌமை நீ ரெண்டு நாள் நடந்தேன். யௌமை என்ன ரெண்டு நாள் தானே?
ஆமாம்.
ரெண்டு நாள் நடந்தேன். அப்ப ரெண்டு நாளுங்கிறது குறிப்பாயிடுச்சு, நீண்ட நாள்ங்கிறதும் குறிப்பாயிடுச்சு வசுவை கொண்டு.
ஆ ஆமாம்.
அப்படித்தானப்பா? யௌமுல் ஜுமாத்தி இலாபத்தை கொண்டு குறிப்பாயிடுச்சு. அது முகமா இருக்கட்டும் முக்தஸா இருக்கட்டும், லர்பு ஜமான் என்ன செஞ்சிடும்? நஸ்ப ஏந்து கொண்டு.
எழுதுப்பா. ஆனா வமா யக்பலுவ நஸ்ப, அந்த நஸ்பை ஏந்து கொள்ளாது. அல் மக்கான் லர்பு மக்கான் ஏந்து கொள்ளாது இல்லா முபுகமன், முபுகமா இருந்தாலே தவிர. முபுகமா இருந்தா தான் லர்பு மக்கான் நினைச்சிங்க நஸ்பை ஏந்து கொள்ளும்.
ஏந்துவார்.
ரைட்டுப்பா. வமா யக்பலுவ நஸ்ப, நஸ்பை ஏந்து கொள்ளாது. அல் மக்கான் லர்பு மக்கான் நஸ்பை ஏந்து கொள்ளாது இல்லா முபுகமன், முபுகமா இருந்தாலே தவிர. ஒவ்வொரு முபுகம் என்பது மஃப்தக்கரை இலா கைரிஹி, அடுத்ததின் பக்கம் தேவையாய்விட்டதே அதுவா இருக்கும். இப்பயானி சூரத்தி முசம்மாஹு, அந்த லர்பு மக்கானுடைய முசம்மாவின் சூரத்தை விளக்குவதிலே, லர்பு ஜமானுடைய
சூரத்தை விளக்குவதிலே,
சம்மாவுடைய சூரத்து
ஆமா முசம்மாவுடைய சூரத்தை விளக்குவதிலே, லர்பு ஜமானுடைய அந்த முசம்மா தோற்றத்தின் உருவத்தை விளக்குவதிலே அடுத்ததின் பக்கம் தேவையாகிவிட்டதே அதுவா இருக்கும். ஆ அதுதான் அவுது ஆலிக்க லவ் அசுமாயி ஜிஹாத்தி சித்தி, ஆறு திசைகளினுடைய இஸ்முகளைப் போல, ஆறு திசைகளினுடைய
இஸ்முகளைப் போல,
பௌக்கு தத்து போடுறாக்கா அமாமின், அமாம் என்பதை போல, வரா என்பதை போல, ரெண்டாச்சா? எமீன் என்பதை போல, ஷிமால் என்பதை போல, எத்தனாச்சு?
நாலு நாலு. ஃபௌக் என்பதை போல தஹ்த.
ஃபௌக்கு தஹத்து, ஃபௌக்கு தஹத்து என்பதை போல விளங்குதப்பா?
தஹ்த.
ஃபௌக்கு தஹத்து என்பதை போல, ஆ
தஹ்து என்பதைப் போல
ஆறு திசைகளை
ஆமா ஆறு திசைகளினுடைய இஸ்மை போல. இதுல என்ன இருக்குது?
இஸ்மு
உபகமாக உபகமாக
உபகமா இருக்கு.
உருவமா இருக்கு. தானே? எங்கிருந்து மேலே, எங்கிருந்து கீழே, எங்கிருந்து வடக்கே, எங்கிருந்து தெற்கே, எங்கிருந்து முன்னாலே, எங்கிருந்து பின்னாலேன்னு தெரியுது இல்லை, மூடல் தான். ம் அதுக்கடுத்து என்ன பாருங்க,
ரோமாஜராம
இந்த ஆறு திசைகளும் நடக்கக்கூடியது நடக்கும் இடத்தில் அமாஜரா, இந்த ஆறு திசைகளும் நடக்கும் இடத்தில் நடக்கக்கூடியதை போல விளங்குச்சா?
மஜ்ராஹா
அதுதான் அதுக்கு போடுறாங்க நாயத்து, மக்கானு, ஜானிபு, இடம்னு சொல்றோம். மூடலா தானே பாருங்க.
ஆமாம், மூணாவது
மக்கான்ங்கிறது என்ன இருக்கே?
மூடலாத்தான் இருக்கு.
மூடலா தான் இருக்கு. ஜானிபு ஒரு பகுதிங்கிறோம், நாகியத்து ஒரு ஓரங்கிறோம். எந்த ஓரம் எதுக்கு ஓரம்லாம் தெரிய மாட்டேங்கல, அதெல்லாம் மூடல் தான்.
ஆமா.
ஆ
ஆ
மமாஜரா மஜிராஹன்னா இந்த ஆறு திசைகளும் நடக்கும் இடத்தில் நடக்கக்கூடியது. இந்த ஆறு திசை எப்படி மூடலா இருக்கோ அதே மாதிரி எதுவும் மூடலா தான் இருக்கே. நாயத்துங்கிறதும் மக்கானுங்கிறதும் ஜானிபுங்கிறதும் என்னவா இருக்கே?
மூடலாக இருக்கு.
மூடலா தான் இருக்கு. ம் சரி. அடுத்து ஆ அசுமாயில் மகாதீர், அதே போல அளவுகளினுடைய இஸ்முகளை போல.
அளவுகள்
மகாதீர்னா
அளவு இஸ்மு போல.
அளவுகள்
அது மூடலா தானே இருக்கே. உதாரணமா அதாலத்தி அலா மசாபத்தின் மஅலூமத்தின், விளங்கப்பட்ட தொலை தூரத்தின் மீது அறிவிக்கக்கூடிய அளவுகளைப் போல, அளவுகளினுடைய இஸ்முகளைப் போல, மைல் என்பதை போல, பர்சக் என்பதை போல, பரீத் என்பதை போல, கல்வத் என்பதை போல. விளங்குதா தம்பி? ஆ, மைல் ஒரு மைல்
மைல்.
ஆ
எங்க இருந்து ஒரு மைல்லாம் தெரிய மாட்டாங்களா?
ஆமாம்.
பர்சகுங்கிறதை போல, பர்சகுன்னா மூணு மைல், பரீத் என்பதை போல பன்னெண்டு மைல், கல்வத்து கல்வத்து என்பதை போல.
நாலு
விளங்குதா? கல்வத்துனா மியத்து பான்னு போடுறாங்க. கல்வத்துனா எவ்வளவான்?
மியத்து பா.
مئة باع.
மியத்து பாய், நூறு பாய் கொண்டது ஒரு கல்வத்தான்.
நூறு பா.
பாய் என்ன அர்த்தம்? ரெண்டு கையை நீட்டினா ஒரு பாகம், இதுக்கு பாய்ங்குவாங்க. எப்படி அரபியில நீ ஒரு ஜான் வந்தால் நான் ஒரு முழம் வருவேன்.
பா முழம்
அல்லாஹ் சொல்றதா ஹதீஸ்ல வருதுல, நீ அல்லாவின் பக்கம் ஒரு ஜான் வந்தா அல்லாஹ் ஒரு முழம் வருவான், நீ ஒரு முழம் வந்தா ஒரு பாகம் வருவான், ஒரு பாகம் வருவான்னு ஹதீஸ்ல வருது.
ஒரு முழம்
பாகம்னா இதுதான் போடுறாங்க. பாகம்னா தெரியுதா?
ரெண்டு கையளவு.
ரெண்டு கையும் இப்படி நீட்டி போடுறது ஒரு பாகம்.
ம்
நீ ஒரு முழம் வந்தா அல்லாஹ் இவ்வளவு வந்துருவான், ரெண்டு கையும் இப்படி நீட்டுறது இது ஒரு பாகம்ங்கிறாங்க.
இப்போ நம்ம ஒரு பாகம் வந்து
கல்வத்துங்கிறது நூறு பாய் கொண்டதான். கல்வத்துனா என்ன?
நூறு பா கொண்டது.
நூறு பாய் கொண்டது ஒரு கல்வத்தான். ம்?
பத்து கல்வத்து சொல்லி
கல்வத்து என்றால் எவ்வளவு?
நூறு பா கொண்டது.
باع.
நூறு பாய், நூறு பாய் கொண்டது ஒரு கல்வத்தான். அதெல்லாம் அளவு. இப்ப இன்னஹா இவைகள் எல்லாம் இன்கானத்து மஅலூமத்தல் கதிர், கதிர் விளங்கப்பட்டதா இருந்தாலும் சரிதான், பைய மஜூலத்து சிவ தன்மை விளங்கப்படாததா இருக்கும்.
சரி சரி.
நூறு முழம்னா எங்க இருந்து நூறு முழா விழுந்தது கேட்டேன்.
இந்த நூறு.
பன்னெண்டு மைல்னா எங்கிருந்து பன்னெண்டு மைல்? அது தெரியல. வருஷகு மூணு மைல் எங்கிருந்து எல்லாம் தெரிய மாட்டாங்க. அவை இது மூடல் தான். தெரிஞ்சது தம்பி?
ம்
அளவு விளங்கப்படுந்தாலும் இன்கானத்து பரீது கல்வத்து பர்சகு மயிலு இவைகள்லாம் மிகுதார் விளங்கப்பட்டிருந்தாலும் பைய மஜூலத்து சிவ தன்மை விளங்கப்படாதா இருக்கும்.
ஆமாம்.
தன்மை சரி விளங்குது தம்பி.
விளங்கப்படாததாக இருக்கும்.
இது எது கொண்டு வர்றாங்க? லர்பு மக்கானுக்கு கொண்டு வர்றாங்க. லர்பு மக்கான் தானே இதெல்லாம்.
ஆமாம்.
ஆமா.
இதுல என்ன தூங்கிட்டு இருக்கா?
لا في مكان.
மாசியக மினல் ஃபேலி, ஃபேலிலிருந்து எடுக்கப்பட்டிருந்ததால தவிர. அப்போ லர்பு மக்கானா இருந்தா என்னவா இருக்கணும்? அது முபுகமா இருக்கணும், அல்லது மஸ்தரிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கணும். சிலவங்க வாக்கியங்களுக்கு அசலே என்னதுதான்?
மஸ்தர் தான் சொல்றாங்க.
சிலவங்க ஃபேலுங்கிறாங்க, அதான் அதுக்கு பொதுவாக போடுறாங்க.
கூஃபா
இப்போ இல்லா மாசீகமில் ஃபேல், ஃபேலிலிருந்து எடுக்கப்பட்ட மஸ்தரை தவிர லர்ஃபை தவிர ஃபேலிருந்து எடுக்கப்பட்டிருந்துச்சு, அதுவும் என்ன செஞ்சு நசவு பெறணும். க மருமாவின் ரமா, ரமா என்ற ஃபேலிருந்து மருமா என்பதை போல. இது கூபவாசிகள் மற்றவங்களாம் சொல்லக்கூடிய கருத்து. பஸ்ராவாசிகள் என்ன சொல்றாங்க, ரம்மிங்கிற மஸ்திலிருந்து தான் வந்திருக்கிறது. எல்லா வாக்கியங்களும் எங்க இருந்தா வருது, மஸ்திலிருந்து வருதுங்கிறாங்க.
மஸ்தர்ல
அதுதான் பெரிய கொண்டே இருக்கிறாங்க. ஆ மாசீகமில் ஃபேலி க மருமாவின் ரமா என்பதை போல. இன்னும் எக்குன் முபுகமன், ஆ இந்த ஃபேலிருந்து எடுக்கப்பட்டது முபுகமாக தான் ஆகும்.
முபஹமாக
இன்னும் எக்குன் முபுகமன் க ஜலஸ்து மஜ்லிசன். பாரு எப்பா, இந்த மஸ்திலிருந்து எடுக்கப்பட்டது ஃபேலிருந்து எடுக்கப்பட்டது முபுகமாகவும் இருக்கும், முகுத்தசாவும் இருக்கும். எப்படி இருக்கும்
முக்தஸாவும்
முபஹமாவும் இருக்கும், முக்தஸாவும்.
பாரு. ஜலஸ்து மஜ்லிசன், ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்தேன், முபுகமா இருக்கு. இது முபுகமுக்கு உதாரணம். ரைட்டா? இப்போ முக்தசன் முக்தசாவும் ஆகும். அது மஸ்திலிருந்து எடுக்கப்பட்டது எப்படி ஆகும்? முபுகமா ஆகும், முக்தசன் முக்தசாவும். க ஜலஸ்து மஜ்லிஸ ஜெய்தின், ஜெயித் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்தேன். ஏய் ஜலஸ்து
மஜ்லிஸ ஜைதின்
மஜ்லிஸ் ஜைதி
ஜெயித் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்தேன்னா என்ன செஞ்சிருதே?
ஜெயித்.
குறிப்பாயிரு.
முக்தசாயிரு.
முக்தஸாயிரு.
இந்த மஜ்லிஸ் என்ன செய்யுது? ஜலஸ்து மஜ்லிஸ்னா முபுகம், ஜலஸ்து
முக்தஸாயிரு.
ஆமா,
மஜ்லிஸ் ஜெயிதின்னா ஜெயித் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்தேன்.
ஜெயிதுடைய மஜ்லிஸ்
என்ன ஆயிருதே?
முக்தஸ் ஆயிடுது.
முக்தஸ் ஆயிடுச்சு.
இது நசவு பெறும். மஸ்திலிருந்து எடுக்கப்பட்டால் அது முக்தசாவே இருந்தாலும் சரிதான், என்ன செய்யாது?
நசூப்.
அந்த அளவுக்கு நசவு பெறும். சரிங்க. இப்போ பஸ்ராவாசியுடைய மதுஹபு மஸ்திலிருந்து தான் வாக்கியங்கள்லாம் எடுக்கப்படுதுங்கிறது விளங்குதப்பா? ம் இப்போ மதுஹபுல் விசிரியின், பஸ்ராவாசிகளுடைய மதுஹபு, மதுஹபுல் விசிரியின்
பசரவாசிகளின் மதுஹபு
பசராவாசிகளின் மதுஹபாகிய
மதுஹபு அன்னஹு விளங்குதப்பா? அந்த லருஃபு முஷ்தக்கு மினல் மஸ்தர் எதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கே?
மஸ்தர்ல இருந்து எடுக்கப்பட்டதா இருக்கு.
மஸ்தரிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கும்.
மஸ்தர்லிருந்து எடுக்கப்பட்டிருக்குங்கிறாங்க.
ஆமா,
விளங்குதப்பா? வலா மினல் ஃபீலி எதிலிருந்து கிடையாது, ஃபேலிலிருந்து கிடையாது, எதிலிருந்து எடுக்கப்படுதான்.
ஃபேல்ல இருந்து கிடையாது, மஸ்தர்ல இருந்து எடுக்கப்பட்டது.
மஸ்தர்ல இருந்து எடுக்கணும்.
ஆனா மதுஹபுல் கூபியின், கூபாசினுடைய மதுஹபு நம்ம சொல்லிக்க வேண்டியதுதான்.
கூஃபாவாசிகள்
அன்னஹு இந்த லர்ஃபு முஷ்தக்கு மினல் ஃபிஅல், ஃபிஅலிலிருந்து எடுக்கப்பட்டதா இருக்குங்கிறாங்க. எழுதிக்கிற வேண்டியதுதான். மதுஹபுல் கூபியின், கூபாசின் நகவ கரெக்டாக தான் சொல்லுவாங்க, எங்க இருந்து இப்படி சொல்றாங்க. விளங்குதா? மதுஹபுல் கூபியின், கூபாவாசியுடைய மதுஹபு அன்னஹு இந்த லர்ஃபு முஷ்தக்கு மினல் மஸ்தர் எழுந்து எடுக்கப்பட்டிருக்கே,
கூஃபா.
மஸ்தர்ல இருந்து எடுக்கப்பட்டது.
மஸ்தர்லிருந்து எடுக்கப்பட்டதுங்கிறதா இருக்கும். எடுப்பா கொஞ்சம் இல்லையா?
ஆ.
ஆ.
அப்போ லர்ஃபு ஜமான் உபகமா இருந்தாலும் முக்தசா இருந்தாலும் நசவு பெறும். லர்ஃபு மக்கான் உபகமா இருக்கணும், அல்லது மஸ்தர்ல இருந்து எடுக்கப்பட்ட லர்ஃபா இருக்கணும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். இருக்கு. முடிஞ்சா? முடிஞ்ச முடியலையா?